கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 14:27, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களிடத்தில், உங்கள் இருதயங்கள் கலங்காதிருப்பதாக, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்தி, தாம் போய் பரிசுத்தாவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவதாகவும், அவர் எல்லாவற்றையும் அவர்களுக்கு போதித்து தாம் அவர்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார் என்றும் சொன்னது மட்டுமல்லாமல், தம்முடைய சமாதானத்தை அவர்களுக்கு வைத்து போவதாகவும், அது இந்த உலகம் கொடுக்கிறது போன்ற சமாதானம் அல்ல என்றும் சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய அன்பான இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொன்ன அற்புதமான வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதலானது. தம்முடைய பிள்ளைகள் தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் அவர்கள் உள்ளம் ஆறுதல் அடையும் என்பதையும் அவர் அறிவார். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்கள் படப்போகிற பாடுகள் எப்படிப்பட்டதென்று அப்பொழுது அவர்கள் அறியவில்லை என்றாலும் அவைகளை குறித்து இயேசு நன்றாக அறிந்திருந்தார். இயேசு தம்முடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து சொன்னபோதும் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுடைய உபத்திரவத்தின் பாதையில் அவர்களை ஆறுதல் படுத்தக்கூடியது தேவனுடைய சமாதானம் மட்டுமே என்பதை அறிந்திருந்தபடியால் தம்முடைய சமாதானத்தை அவர்களுக்கு வைத்து போனார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கிற நேரமாயிருக்கலாம், வியாதியின் நேரமாயிருக்கலாம், கவலைகளும் வேதனைகளும் நிறைந்த சூழ்நிலைகளாயிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் பெற்று அனுபவிக்கிறது இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு வைத்து போன சமாதானமே. இன்றைக்கும் கூட நீங்கள் உபத்திரவமான சூழ்நிலைகளில் சிக்கி தத்தளித்து கொண்டிருக்கும் போதே பரலோகத்தை நோக்கி பாருங்கள். நீங்கள் வாஞ்சையோடு எதிர்நோக்கும் சமாதானத்தினால் தேவன் உங்களை நிரப்புவது மட்டுமல்லாமல் எல்லா புத்திக்கும் மேலான தம்முடைய சமாதானத்தினால் உங்களை நிரப்பி பலப்படுத்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமாதானத்தினால் தேற்றுகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் உபத்திரவங்களின் மத்தியில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய சமாதானத்தினால் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த மேலான சமாதானத்தை பெற்று உமக்கு சாட்சியாய் நிற்க கிருபை தருவீராக அப்பா. எங்களால் சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளிலும், மற்றவர்கள் எங்களை புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகளிலும் உம்முடைய சமாதானம் மட்டுமே எங்களை தைரியப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானத்தின் தேவனுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், வழிநடத்தும். உம்முடைய சமாதானத்தினால் எங்களை தேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.